சின்னக்கோட்டக்குப்பத்தில் நாட்டு வெடிகுண்டு கத்தியுடன் சுற்றித் திரிந்த ரவுடியை போலீசார் கைது செய்தனர். puducherry அடுத்த கோட்டக்குப்பம் நகராட்சிக்குட்பட்ட சின்னக்கோட்டக்குப்பம் அமைதி நகர் பகுதியில் கடந்த மாதம் 28ஆம் தேதி இரவு ரவுடி ஜவஹர் என்கின்ற அப்பு வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அதன் பிறகு கோட்டக்குப்பம், சின்ன கோட்டக்குப்பம், ஜமையத் நகர் பகுதியில் போலீசார் தீவிர ரோந்து பணியில் ஈடுபடுத்தப்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் சின்ன கோட்டக்குப்பம் பச்சைவாழியம்மன் கோவில் அருகில் கோட்டக்குப்பம் சப் இன்ஸ்பெக்டர் ராஜு மற்றும் போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது போலீசாரை கண்டவுடன் ஓடியவனை போலீசார் துரத்தி பிடித்து விசாரணை மேற்கொண்டதில் அவன் கோட்டக்குப்பம் அய்யனார் கோவில் மேடு பகுதியை சார்ந்த பகீர் முகமது மகன் அகமது அசேன், வயது 26 என்பதும் அவன் மீது ஏற்கனவே பல வழக்குகள் இருப்பதும் தெரிய வந்தது. மேலும் அவனை சோதனை செய்ததில் பட்டாக்கத்தி மற்றும் சிறிய அளவிலான 2 நாட்டு வெடிகுண்டுகளை போலீசார் அவனிடமிருந்து பறிமுதல் செய்தனர். இதனையடுத்து அகமது அசேன் மீது வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியில் 4 பேரிடம் ரூபாய் 4.51 லட்சம் ஆன்லைன் மோசடி குறித்து சைபர் கிரைம் போலீசார் விசாரித்து வருகின்றனர். வில்லியனூரை சார்ந்த பெண்ணின் வங்கிக் கணக்கிலிருந்து அவரது அனுமதியின்றி மர்ம நபர்கள் ரூபாய் 4 லட்சம் எடுத்து ஏமாற்றியுள்ளனர். அதேபோல அரியூரை சார்ந்தவர் வங்கிக் கணக்கிலிருந்து 40,611, முதலியார்பேட்டை பெண் 7,700, லாஸ்பேட்டையை சார்ந்தவர் 3,317 என 4 பேர் மோசடி கும்பலிடம் 4,51,628 ரூபாய் இழந்திருக்கிறார்கள். இதுகுறித்த புகார்களின் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்து வருகின்றனர். புதுச்சேரியில் 3 IAS அதிகாரிகளுக்கு கூடுதல் பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. புதுச்சேரியில் 2 IAS அதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதன்படி puducherry வடக்கு சப் கலெக்டராக பணியாற்றி வந்த இஷிதா ரதி அவர்கள் காரைக்கால் மாவட்ட கலெக்டராக மாற்றப்பட்டுள்ளார். காரைக்கால் கலெக்டராக பணிபுரிந்து வந்த ரவி பிரகாஷ் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை, எழுதுபொருள் அச்சுத்துறை, முன்னாள் இராணுவ வீரர்கள் நலன் மற்றும் சுதந்திர போராட்ட வீரர்கள் துறை செயலராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். தேர்தல் பணி காரணமாக தலைமை தேர்தல் அதிகாரி ஜவஹர், puducherry கலெக்டரும் மாவட்ட தேர்தல் அதிகாரியுமான குலோத்துங்கன் கவனித்து வந்த கூடுதல் பொறுப்புகளிலிருந்து விடுவிக்கப்பட்டு 3 IAS அதிகாரிகளுக்கு பிரித்து கூடுதலாக அளிக்கப்பட்டுள்ளது. அதன்படி வளர்ச்சி ஆணையர் கிருஷ்ணமோகன் உப்புவிற்கு ஏற்கனவே வகித்து வரும் துறைகளுடன் வனம் மற்றும் விலங்குகள் நலத்துறை கூடுதலாகவும், தொழிலாளர் ஆணையர் ஸ்மிதாவிற்கு அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் சுற்றுச்சூழல் துறை செயலர் பொறுப்பும் கூடுதலாக, தொழில் வர்த்தகத்துறை செயலர் விக்ரந்த் ராஜாவிற்கு இந்து சமய அறநிலைத்துறை கூடுதல் பொறுப்பும் வழங்கப்பட்டிருக்கிறது. இதற்காக ஆளுநரின் உத்தரவை தலைமை செயலர் சரத் சௌகான் நேற்று வெளியிட்டுள்ளார்.
puducherry கலெக்டர் குலோத்துங்கன், தலைமை தேர்தல் அதிகாரி ஜவஹர் ஆகியோர் கவனித்து வந்த கூடுதல் பொறுப்புகளிலிருந்து விடுவிக்கப்பட்டுள்ளனர். puducherry சப் கலெக்டராக பணியாற்றி வந்த இஷிதாரதி காரைக்கால் மாவட்ட கலெக்டராக நியமிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு puducherry மின்சக்தி கழக மேலாண் இயக்குநராக கூடுதல் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. காரைக்கால் கலெக்டராக பணியாற்றி வந்த ரவி பிரகாஷ் puducherry மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை எழுதுபொருள் மற்றும் அச்சிடுதல் முன்னாள் படை வீரர் மற்றும் தியாகிகள் நலப்பிரிவு செயலராக இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். அதேபோல தேர்தல் பணி காரணமாக puducherry கலெக்டர் குலோத்துங்கன், தலைமை தேர்தல் அதிகாரி ஜவஹர் ஆகியோர் கவனித்து வந்த கூடுதல் பொறுப்புகளிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதன்படி puducherry வறட்சி ஆணையர் கிருஷ்ணமோகனுக்கு காடுகள் மற்றும் வனவிலங்கு கூடுதல் பொறுப்பும் வழங்கப்பட்டிருக்கிறது. தொழிலாளர் செயலாளர் ஸ்மிதாவிற்கு அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் சுற்றுச்சூழல் செயலாளர் மற்றும் இயக்குநராக கூடுதல் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. வர்த்தக மற்றும் தொழில் மேம்பாட்டுத்துறை செயலர் விக்ரந்த் ராஜாவிற்கு கூடுதலாக இந்து அறநிலையத்துறை மற்றும் வக்ஃப் வாரிய பொது நிர்வாகி பொறுப்பும் வழங்கப்பட்டுள்ளது. இதற்கான உத்தரவை puducherry தலைமை செயலர் சரத் சௌகான் பிறப்பித்திருக்கிறார். puducherry யில் யாரும் குறை சொல்ல முடியாத ஆட்சியை நடத்துகிறோம். அச்சமின்றி பொதுமக்களிடம் சென்று வாக்கு கேளுங்கள். இந்த முறை ஆட்சி அமைத்தே தீர வேண்டும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி தொண்டர்களுக்கு நம்பிக்கை அளித்திருக்கிறார். puducherry என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் 16ஆம் ஆண்டு துவக்க விழா கிழக்கு கடற்கரை சாலை பாகமுடையான்பேட்டில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. கட்சியின் நிறுவன தலைவரும் முதலமைச்சருமான ரங்கசாமி கட்சியின் கொடியை ஏற்றி வைத்து காந்தி, காமராஜரின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து விழாவில் பேசிய அவர், என்ஆர் காங்கிரஸ் துவங்கிய பல திட்டங்களை செயல்படுத்தி மாநில வளர்ச்சிக்கு பாடுபட்டு வருகிறது. தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்று மத்திய அரசின் உதவியுடன் சிறந்த வளர்ச்சியை பெற்று வருகிறது. இக்கட்சி தொடர்ந்து மக்களுக்கு பாடுபடும். கட்சி தொடர்ந்து வளர்ச்சி பெறுகிறது என்றும், இது தேர்தலை சந்திக்கும் ஆண்டு, இந்த தேர்தலிலும் வெற்றி பெற வேண்டும், ஆட்சி அமைக்க வேண்டும். தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இன்னும் பல திட்டங்களை செயல்படுத்தப்படும் என்றார். இந்த விழாவில் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், மாநில நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டனர். குளிர்காலம் முடியவுள்ள நிலையில் இன்று காலை வேளையில் அதிக பனிப்பொழிவு காணப்பட்டது. தற்போது பருவநிலை காரணமாக விட்டுவிட்டு பனிப்பொழிவு இருந்து வருகிறது. இன்னும் ஓரிரு மாதங்களில் கோடைக்காலம் துவங்க உள்ள நிலையில் பனிப்பொழிவு அதிகரித்துள்ளது. கடந்த சில தினங்களாக பனிப்பொழிவு சற்று குறைந்து காணப்பட்ட நிலையில் இன்று காலை வேளையில் கிராம பகுதிகளில் கடும் பனிப்பொழிவு காணப்பட்டது. காலை 6 மணியை தாண்டியும் சூரிய உதயத்தை காண முடியாத சூழல் ஏற்பட்டது. மேலும் கடும் பனிப்பொழிவு காரணமாக வாகன ஓட்டிகள் முகப்பு விளக்குகளை எரியவிட்டபடி சென்றனர். puducherry கிராம பகுதிகளான திருக்குனூர், தொண்டமாநத்தம், கூடப்பாக்கம், மங்கலம், கோர்க்காடு, துத்திப்பட்டு, ராமநாதபுரம், மணலிப்பட்டு ஆகிய பகுதிகளில் இன்று கடும் பனிப்பொழிவு காணப்பட்டது.
puducherry தவளக்குப்பத்தில் 2 கோடியே 50 லட்சம் மதிப்புள்ள திருமண மண்டபத்தை போலி பத்திரம் மூலமாக ஆக்கிரமிப்பு செய்யும் தமிழ்நாடு அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆதரவாளர் மீதும் அவர்களுக்கு ஆதரவாக செயல்படும் தவளக்குப்பம் ஆய்வாளர் ஆறுமுகம் மற்றும் SI Muruganandam மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாதிக்கப்பட்டவர் டிஜிபியை சந்தித்து புகார் மனு அளித்துள்ளார். puducherry தவளக்குப்பம் அடுத்த அபிஷேகப்பாக்கம் பாரதிதாசன் வீதியை சார்ந்தவர் பிருத்திவிராஜ். இவரது சிறிய தந்தை ஜெயபாலன். இவருக்கு சொந்தமாக மீனாட்சி சிவபாக்கியம் என்ற திருமண மண்டபம் தவளக்குப்பத்தில் உள்ளது. ஜெயபாலனுக்கு திருமணமாகி குழந்தைகள் இல்லாததால் அந்த திருமண மண்டபத்தை பிருத்திவிராஜிடம் விற்பதற்கு 2009ஆம் ஆண்டு விற்பனை மாற்று உடன்படிக்கை ஒப்பந்தம் தயார் செய்யப்பட்டு 75 லட்சம் ரூபாய் பணம் பெற்றுக் கொண்டார். அன்று முதல் இன்று வரை பிருத்திவிராஜ் பராமரிப்பிலேயே திருமண மண்டபம் செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் ஜெயபாலன் இறந்துவிடவே அதே பகுதியை சார்ந்த தங்கராசு என்பவர் அந்த திருமண மண்டபத்தை ஜெயபால் தன்னிடம் விலைக்கு வாங்கியதாக போலி பத்திரத்தை தயார் செய்து உரிமை கொண்டாடியுள்ளார். இது சம்பந்தமாக வழக்கு நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. மேலும் கடந்த 29/7/2025 தங்கராசு மற்றும் அவரது ஆதரவாளர்கள் மண்டபத்தில் அத்துமீறி நுழைந்து பிருத்திவிராஜ் மற்றும் உறவினர்களை தாக்கி கொலை மிரட்டல் விடுத்திருக்கிறார்கள். இது சம்பந்தமாக வழக்கு தவளக்குப்பம் காவல் நிலையத்தில் நிலுவையில் உள்ளது. இந்நிலையில் இது சம்பந்தமான வழக்கு நீதிமன்றத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நிலையில் தங்கராசு மற்றும் அவரது ஆதரவாளர்கள் மீண்டும் திருமண மண்டபத்தின் பூட்டை உடைத்து உள்ளே சென்று பொருட்களை சேதப்படுத்தியதுடன் மண்டபத்தை ஆக்கிரமித்தனர். இது சம்பந்தமாக பிருத்திவிராஜ் டிஜிபியை சந்தித்து புகார் மனு அளித்தார். அந்த மனுவில் தனது மண்டபத்தை போலி பத்திரம் மூலமாக ஆக்கிரமிப்பு செய்து தனக்குத்தான் சொந்தமென்று தங்கராசு மற்றும் அவர் ஆதரவாளர்கள் தன்னை மிரட்டி ஆக்கிரமிப்பு செய்கிறார்கள். இதற்கு தமிழ்நாடு அதிமுக முன்னாள் அமைச்சர் சம்பத்தும் துணை நிற்கிறார். அவருடைய மகன் பிரவீனும் தான் காரணம். எனவே அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் பாதிக்கப்பட்ட தங்கள் புகார் மீது நடவடிக்கை எடுக்காமல் அவர்களுக்கு எதிர்ப்பாக ஆதரவாக செயல்படும் ஆய்வாளர் ஆறுமுகம், SI Muruganandam மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அந்த புகாரில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. பறவை காய்ச்சல் எதிரொலியாக puducherry பண்ணைகளில் ஆய்வு செய்ய கால்நடைத்துறை உத்தரவிடப்பட்டுள்ளது. கால்நடை பராமரிப்புத்துறை இயக்குநர் லதா மங்கேஷ்கர் செய்திக்குறிப்பில், பறவை காய்ச்சல் எதிரொலியாக கொம்யூன் கால்நடை உதவி அறுவை சிகிச்சை நிபுணர்கள் கோழி பண்ணைகள், விற்பனை மையங்கள், குஞ்சு பொரிப்பகங்கள், கோழி அல்லது கோழி பொருட்கள் கையாளுதல் மற்றும் சந்தைப்படுத்துதலில் ஈடுபட்டுள்ள அனைத்து நிறுவனங்களையும் ஆய்வு செய்ய வேண்டும். மேலும் பண்ணைகளில் மற்றும் வீடுகளில் வளர்க்கப்படும் கோழிகள், பறவைகளை ஆய்வு செய்ய வேண்டும். கோழி விற்பனை மையங்களை ஆய்வு செய்து ஆரோக்கியமான பறவைகள் மட்டுமே இறைச்சிக்காக வெட்டப்படுவதை உறுதி செய்ய வேண்டும். கோழிகள் முட்டை எங்கிருந்து வாங்கப்படுகின்றன என்பதை சரிபார்க்க வேண்டும். பறவைகள், கோழிகள் ஆரோக்கியமாக இருப்பதை உறுதி செய்வதோடு பண்ணை வளாகத்தை தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். வெளியிடங்களிலிருந்து காகங்கள், பறவைகள் பண்ணை வளாகத்தில் நுழையாதவாறு பார்த்து கொள்ள வேண்டும். மேலும் பறவை காய்ச்சல் தொடர்பான அறிகுறிகள் தென்படுகிறதா என்பதை ஆய்வு செய்ய வேண்டும். இறந்த பறவைகள், கோழி பண்ணை கழிவுகளை அறிவியல் முறைப்படி அகற்ற வேண்டும். வணிக ரீதியிலான கோழி பண்ணைகளில் உள்ள மொத்த எண்ணிக்கை பட்டியலை தொடர்ந்து புதுப்பிக்க வேண்டும். மக்கள் நோயுற்று அல்லது இறந்த பறவைகளை கையாள வேண்டாம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. காரைக்கால் பகுதியில் பல்வேறு இடங்களில் காணாமல் போன 10 லட்சம் மதிப்பிலான 50க்கும் மேற்பட்ட விலை உயர்ந்த செல்போன்களை மீட்டு மக்கள் மன்றத்தில் SSP Lakshmi Soujanya உரியவர்களிடம் ஒப்படைத்தார். puducherry காவல்துறை சார்பில் மக்கள் மன்றம் காரைக்கால் போக்குவரத்து காவல் நிலைய வளாகத்தில் SSP Lakshmi Soujanya தலைமையில் நடைபெற்றது. இதில் பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டு புகார் மனுக்களை அளித்தனர். மேலும் காரைக்கால் மாவட்டத்தில் தவறவிட்ட திருடு போன 50க்கும் மேற்பட்டவர்களின் சுமார் 10 லட்சம் மதிப்பிலான செல்போன்களை மீட்டு உரியவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. மேலும் இன்சூரன்ஸில் பணம் கட்டி நிரவி பகுதியை சார்ந்த பொதுமக்கள் புகார் கொடுத்தனர். இதில் முதியவர் தன் 2 மகள்களின் பெயரில் போட்ட இன்சூரன்ஸ் பணம் கிடைக்கவில்லை என்றும் கண்ணீருடன் புகார் கொடுத்தார். உடனடியாக புகார் விசாரித்து வழக்கு பதிவு செய்து பணத்தை மீட்டுக் கொடுக்க வேண்டும் என்றும் போலீசாருக்கு உத்தரவிட்டார். உயர்த்தப்பட்ட முதியோர் உதவித்தொகை பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்பட்டுள்ளது. puducherry அரசின் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறையின் மூலமாக முதியோருக்கு உதவித்தொகை 500 ரூபாய் உயர்த்தப்படும் என்றும் அது அவரவர் வங்கிக் கணக்கில் 7ஆம் தேதி முதல் வரவு வைக்கப்படும் என்றும் முதல்வர் ரங்கசாமி ஏற்கனவே அறிவித்திருந்தார். அதன்படி நேற்று பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் முதியோர் உயர்த்தப்பட்ட முதியோர் உதவித்தொகை வரவு வைக்கப்பட்டது. இதன் மூலமாக 1.96 லட்சம் பேருக்கு ரூபாய் 58 கோடி ரூபாய் வரவு வைக்கப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. அமைச்சர் ஜான்குமாருக்கு இலாக்கா ஒதுக்காமல் முதல்வர் ரங்கசாமி இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்ய அனுமதிக்கக்கூடாது என்று துணைநிலை ஆளுநருக்கு RLV மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் RL Venkatraman கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பாக பேசிய அவர், puducherry அமைச்சர் ஜான்குமாருக்கு துணைநிலை ஆளுநர் பதவி பிரமாணம் செய்து வைத்து 6 மாதங்களுக்கு மேல் ஆகிறது. ஆனால் முதல்வர் ரங்கசாமி அமைச்சர் ஜான்குமாருக்கு இதுவரை எந்த இலாக்காவும் ஒதுக்கவில்லை. இது புதுவை சட்டமன்ற மாண்பை மீறிய செயலாகும். இந்த விஷயத்தில் முதல்வர் விருப்பு வெறுப்பு அரசியல் நடத்துவது வெளிச்சமாகியுள்ளது. தேர்தல் அறிவிப்பு வருவதற்கு 10 அல்லது 15 நாட்களே உள்ள நிலையில் செலவினங்களுக்கு இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்ய நினைக்கும் முதல்வர் அமைச்சர் ஜான்குமாருக்கு இலாக்கா ஒதுக்காமல் இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்வது முதல்வர் பதவிக்கு இழுக்கு இல்லையா? இதனை முதல்வர் ரங்கசாமி அவர்கள் உணர்ந்து சட்டமன்றத்தின் மரபை காக்க முன்வர வேண்டும் என்றார். இல்லையேல் முதல்வர் ரங்கசாமி அவர்கள் இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்ய puducherry துணைநிலை ஆளுநர் அனுமதிக்க கூடாது என்றும் அவர் தெரிவித்தார்.
திருநள்ளாறு சனி பகவான் ஆலயத்தில் அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி சுவாமி தரிசனம் செய்தார். காரைக்கால் அடுத்த உலக பிரசித்தி பெற்ற திருநள்ளாறு ஸ்ரீ தர்பரணேஸ்வரர் ஆலயத்தில் தமிழகத்தின் அதிமுக முன்னாள் வேளாண் துறை அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி ஸ்ரீ சனீஸ்வர பகவானை தரிசனம் செய்தார். பின்னர் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியில், எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கட்சிக்கு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பு உள்ளதாகவும், 2026 தேர்தலில் வெற்றி பெற்று அதிமுக ஆள வேண்டும், தமிழ்நாட்டு மக்கள் வாழ வேண்டும் என்றும் தெரிவித்தார். மேலும் தமிழக வெற்றிக் கழகம் வருகையால் அதிமுக கூட்டணிக்கு வாக்கு வங்கி குறையுமா என்ற கேள்வி எழுப்பியதற்கு தமிழக வெற்றிக் கழகத்தால் அதிமுகவிற்கு எந்தவித பாதிப்பும் இல்லை என்றும் தெரிவித்தார். காரைக்காலில் அரசு மருத்துவக் கல்லூரி தொடங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இதற்கு மத்திய அரசு அனுமதி அளிக்கும் என்ற நம்பிக்கை இருப்பதாக முதல்வர் ரங்கசாமி தெரிவித்தார். puducherry அரசு இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இதில் 2018, 2019ஆம் ஆண்டுகளில் படித்து முடித்த இளநிலை மருத்துவர்கள் 279 பேர், முதுநிலை மருத்துவர்கள் 51 பேர் உட்பட மொத்தமாக 330 பேருக்கு பட்டங்களை முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கி பாராட்டினார். தொடர்ந்து விழாவில் பேசிய அவர், காரைக்கால் அரசு பொது மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவு தொடங்க பணிகள் நடைபெற்று வருகின்றன. காரைக்காலில் அரசு மருத்துவக் கல்லூரி தொடங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இதற்கு மத்திய அரசு அனுமதி அளிக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. மருத்துவ படிப்பு முடிக்கும் மாணவர்கள் கிராமப்புறங்களிலும் பணியாற்ற வேண்டும் என்றார். விழாவில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், சட்டப்பேரவை உறுப்பினர்கள் ஆறுமுகம், ரமேஷ், சுகாதாரத்துறை செயலர் யாசின் முகமது சௌத்ரி, சுகாதாரத்துறை இயக்குநர் மருத்துவர் செவ்வேல், puducherry அரசு இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் இயக்குநர் உதயசங்கர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். காரைக்காலில் உள்ள பிரசித்தி பெற்ற மஸ்தான் சாஹிப் வலியுல்லா தர்கா 203ஆம் ஆண்டு கந்தூரி விழா முக்கிய நிகழ்ச்சியான மின் அலங்கார சந்தனக்கூடு ஊர்வலம் நிகழ்ச்சியில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் பங்கேற்றனர். காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற மஸ்தான் சாஹிப் வலியுல்லா அவர்களின் 203ஆம் ஆண்டு கந்தூரி விழா கடந்த மாதம் 29ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. கந்தூரி விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட சந்தனக்கூடு ஊர்வலம் நேற்று இரவு 11 மணிக்கு புறப்பட்டு முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்து இன்று அதிகாலை தர்காவை வந்தடைந்தது. சந்தனக்கூடு ஊர்வலத்தில் கண்ணாடி பல்லக்கு, சாம்பிராணி சட்டி பல்லக்கு மற்றும் பல அலங்கார ஊர்திகள் அணிவகுத்து வந்தன. கந்தூரி விழாவை முன்னிட்டு முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் லக்ஷ்மி சௌஜன்யா தலைமையில் 200க்கும் மேற்பட்ட puducherry மற்றும் காரைக்கால் காவல்துறையினர் பலத்த பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். மேலும் மஸ்தான் சாஹிப் வலியுல்லா கந்தூரி விழா சந்தனக்கூடு நிகழ்ச்சியில் நாகை, திருவாரூர் மற்றும் காரைக்கால் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டத்திலிருந்து அனைத்து மத மக்களும் கலந்து கொண்டனர்.
விவேகானந்தா மேல்நிலைப் பள்ளியில் மாணிக்க விழாவில் ஆளுநர் கைலாசநாதன் கலந்து கொண்டு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார். செல்லப்பெருமாள்பேட்டை விவேகானந்தா மேல்நிலைப் பள்ளியின் 40 ஆண்டுகள் நிறைவையொட்டி மாணிக்க விழா பள்ளியின் வளாகத்தில் கொண்டாடப்பட்டது. பள்ளியின் தாளாளர் MP Selvaganapathi தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினராக ஆளுநர் கைலாசநாதன் பங்கேற்று 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாணவர்கள் அதிக மதிப்பெண்கள் பெற உறுதுணையாக பணிபுரிந்த அனைத்து CBSE state board பள்ளி ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் விருதுகள் வழங்கி கௌரவப்படுத்தினார். பள்ளியின் முதன்மை முதல்வர் பத்மா விவேகானந்தா கல்விக் குழுமத்தின் 40 ஆண்டு கால பயணத்தின் முக்கிய நிகழ்வுகள் குறித்து பேசினார். பள்ளியின் முதல்வர் கீதா நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். விழாவில் விவேகானந்தா பள்ளியில் 25 ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரிந்த ஆசிரியர்கள் கௌரவிக்கப்பட்டனர். விவேகானந்தா கல்வி குழுமத்தின் விவேகானந்தா மேல்நிலைப்பள்ளி, செல்லப்பெருமாள்பேட்டை, ஐயங்குட்டிப்பாளையம், விவேகானந்தா CBSE பள்ளி, விவேகானந்தா கல்வியியல் கல்லூரி, விவேகானந்தா செவிலியர் கல்லூரியில் இருந்து மாணவர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. விவேகானந்தா கல்வி குழுமத்தின் உறுப்பினர் மகாலட்சுமி நன்றி உரையாற்றினார். கூடப்பாக்கம் ஜவஹர் துரோணா பள்ளியில் லிங்கோ ஸ்டார் மொழித்திறன் நிகழ்ச்சி பெற்றோர்கள் பங்கேற்புடன் சிறப்பாக நடைபெற்றது. கூடப்பாக்கம் ஜவஹர் துரோணா பள்ளியில் லிங்கோ ஸ்டார் என்னும் மொழித்திறன் மற்றும் தன்முனைப்பு மேம்பாட்டு நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இதில் மாணவர்களின் மொழியறிவு, பேச்சாற்றல், சிந்தனை திறன் மற்றும் மேடை தன்னம்பிக்கையை வளர்க்கும் நோக்கில் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது. நிகழ்ச்சிக்கு பள்ளியின் தலைவர் குருராஜ் தலைமை தாங்கினார். பள்ளி அறக்கட்டளை செயலாளர் வைகை மற்றும் பள்ளியின் முதல்வர் ஜெயலீனா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சியில் முதன்மை விருந்தினராக டாக்டர் அலெக்சிஸ் தேவராஜ் ஜென்மார்க் கலந்து கொண்டு மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் பயனளிக்கும் வகையில் உரையாற்றினார். மாணவர்களின் மொழி கற்றல் முக்கியத்துவம் குறித்து தனது சிந்தனைகளையும் அனுபவங்களையும் பகிர்ந்து கொண்டு இளம் மனங்களை ஊக்குவிக்கும் வகையில் சிறப்பான உரையினை வழங்கினார். மேலும் பெற்றோர்களுக்கான பெற்றோர் வழிகாட்டல் குறித்து அவர் உரையாற்றி குழந்தைகளின் கல்வி வளர்ச்சியில் பெற்றோர்களின் பங்கு, வீட்டிலேயே மொழித்திறனை வளர்க்கும் வழிமுறைகள், குழந்தைகளின் மனநலத்தை புரிந்து கொண்டு ஆதரவு வழங்க வேண்டிய அவசியம் குறித்தும் விரிவாக எடுத்துரைத்தார். அவரது உரை பெற்றோர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பள்ளி மாணவர்களின் பெற்றோர்கள் திரளாக கலந்து கொண்டு மாணவர்களின் செயல்பாடுகளை நேரில் கண்டு மகிழ்ந்தனர். பெற்றோர் மற்றும் பள்ளி இணைந்து மாணவர்களின் வளர்ச்சிக்கு துணை நிற்பது குறித்து விழிப்புணர்வை இந்த நிகழ்ச்சி ஏற்படுத்தியது. மாணவர்கள் பல்வேறு மொழி சார்ந்த போட்டிகளில் ஆர்வமோடு கலந்து கொண்டு தங்களின் திறமைகளை வெளிப்படுத்தினர். லிங்கோ ஸ்டார் நிகழ்ச்சி மாணவர்களுக்கு ஊக்கமளிக்கும் வகையிலும் கல்வி மற்றும் மதிப்புணர்வுகளை வளர்க்கும் அனுபவமுள்ள அனுபவமாகவும் அமைந்தது.
புதுச்சேரியில் காவல்துறையில் சப் இன்ஸ்பெக்டர் பணிக்கான தேர்வில் 74 பெண்கள் தகுதி பெற்றுள்ளனர். puducherry காவல்துறையில் காலியாக உள்ள 70 சப் இன்ஸ்பெக்டர் பணியிடங்களை நேரடி நியமனம் மூலமாக நிரப்ப விண்ணப்பங்கள் பெறப்பட்டது. தொடர்ந்து கோரிமேடு ஆயுதப்படை பயிற்சி மைதானத்தில் ஆண்கள் பிரிவிற்கான உடல் தகுதி தேர்வு நடந்து முடிந்தது. அதில் மொத்தமாக 1244 பேர் தேர்வாகினர். இதனையடுத்து பெண்கள் பிரிவிற்கான உடற்தகுதி தேர்வு கடந்த 4ஆம் தேதி துவங்கியது. அதில் முதல் 3 நாட்களில் 55 பேர் தேர்வாகினர். நேற்று நான்காம் நாள் 1325 பேர் அழைக்கப்பட்டு 254 பேர் பங்கேற்றனர். அதில் 19 பேர் மட்டுமே தேர்வாகினர். இதனால் பெண்கள் பிரிவில் மொத்தமாக 74 பேர் தேர்வாகியுள்ளனர். சப் இன்ஸ்பெக்டர் பணிக்கான உடற்தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கான எழுத்துத் தேர்வு வருகின்ற 22ஆம் தேதி நடைபெறுகிறது. மாநில அளவிலான T20 அம்மா டிராபி கிரிக்கெட் போட்டிகள் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி மருத்துவக் கல்லூரி விளையாட்டுத் திடலில் நடைபெற்றது. மேல்மருவத்தூர் செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர் ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அடிகளார் 86வது அவதார திருநாளை முன்னிட்டு ஆதிபராசக்தி கல்வி நிறுவனங்கள் இணைந்து நடத்தும் மாநில அளவிலான T20 cricket விளையாட்டுப் போட்டிகள் அம்மா டிராபி ஆதிபராசக்தி மருத்துவக் கல்லூரி விளையாட்டுத் திடலில் துவக்கி வைக்கப்பட்டது. ஆதிபராசக்தி மருத்துவக் கல்லூரியின் நிர்வாக அறங்காவலர் கோபா அன்பழகன் தலைமை தாங்கினார். மேல்மருவத்தூர் அறநிலையின் முதன்மை செயல் அலுவலர் வழக்கறிஞர் அகத்தியன், ஆதிபராசக்தி மருத்துவக் கல்லூரி செயலாளர் மதுமலர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் கிரிக்கெட் வீரரும் தொழிலதிபருமான ராஜன் பாபு கலந்து கொண்டு முதல் T20 விளையாட்டுப் போட்டியை துவக்கி வைத்தார். இதில் முதல் போட்டி சென்னை சாய்ராம் பொறியியல் கல்லூரி அணியும் திண்டிவனம் கோவிந்தசுவாமி கலைக்கல்லூரி அணியும் போட்டியிட்டன. அம்மா டிராபி T20 மாநில அளவில் 32 அணிகள் கலந்து கொண்டுள்ளார்கள். இதில் T20 cricket போட்டியில் கலந்து கொண்ட அனைவரையும் டாக்டர் நா. கண்ணன், முதல்வர் ஆதிபராசக்தி மருத்துவக் கல்லூரி அனைவரையும் வரவேற்றார். விளையாட்டுப் போட்டிகளின் அனைத்து ஏற்பாடுகளையும் நிர்வாக அதிகாரி லிங்கநாதன், சக்தி கோபிநாத் மற்றும் ஆதிபராசக்தி மருத்துவக் கல்லூரி அலுவலர்கள் செய்திருந்தனர்.